அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. சுருக்க உரை ரெ விஜயலட்சுமி. அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் வந்து நம்ம war and peace, போரும் அமைதியும் இல்லைன்னா போரும் வாழ்வும், இந்த புத்தகத்தை வந்து ஆடியோவாக தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம். அதில் முதல் புத்தகம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கையில் வந்து சீர்வாசகர் வட்டம் வெளியிட்ட பதினைந்து புத்தகங்கள் கொண்ட அந்த தொகுப்பு இருக்கிறதுனால நம்ம பதினைந்து புத்தகங்களாக அதை பார்க்க போகிறோம். அதில் முதல் புத்தகம் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அது முழுக்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நம்புகிறேன். இல்லாட்டி அந்த முதல் வீடியோ போய் ஒரு தடவை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அது அந்த ஃபேமிலிக்குள்ளே நடந்த பார்ட்டிஸ், செலிப்ரேஷன்ஸ், அங்கே நடந்த விருந்துகள், அங்கே இருந்த உறவுகள், அங்கே இருந்த காதல், அன்பு, மரணம், அங்கே நடந்த பிரச்சனைகள், இந்த இதெல்லாம் நம்ம பேசினோம். என்னப்பா leo tolstoy வந்து போரும் வாழ்வும்னு பேர் வச்சிருக்கிறாரு, அல்லது போரும் அமைதியும்னு பேர் வச்சிருக்கிறாரு. வெறும் அமைதி அல்லது அந்த விருந்து அல்லது அந்த வாழ்வு தானே இருக்குது, இதில் போர் எங்கே அப்படின்னு முதல் புத்தகத்தில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்திருக்கும். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இரண்டாவது புத்தகம் இப்போ என் கையில் இருக்குது. புத்தகம் இரண்டு, பகுதி ஒன்றில் புத்தகம் இரண்டு. இது வந்து போரும் வாழ்வும் உடைய இரண்டாவது புத்தகம். இப்போ என்கிட்ட இருக்கிறது புத்தகம் இரண்டு. இதில் leo tolstoy என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லா அத்தியாயங்களும் கேட்டிருப்பீங்க. அதோட ஒரு சாராம்சமாக ஒரு சுருக்கமாக தான் இது. இது ஒரு ரெஃபரன்ஸ்க்கு தான். ஏன்னா அடுத்த புக்கு போகிறப்ப நம்ம வந்து ஒரு தடவை ஃபுல்லாக ஒரு ரெஃபரன்ஸ் ஃபுல்லாக நம்ம மறுபடியும் கேட்க முடியாது. அதுக்காக ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் இந்த காணொளி. இந்த காணொலியில் என்னெல்லாம் இருக்குன்றதை நான் சில குறிப்புகளாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த குறிப்புகள் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இந்த புத்தகம் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஆகிடும். படிக்கும் அனுபவம் என்பது மிகச்சிறந்தது. அதை படிச்சிருங்க. படிக்கி படிச்சுட்டும் கேட்கலாம், கேட்டுட்டும் படிக்கலாம். இது ரெண்டும் முடித்தாலும் இந்த சு சம்மரியையும் இந்த சுருக்கத்தையும் தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். இப்போ முதல்ல எங்கே ஆரம்பிக்குது இந்த இரண்டாவது புத்தகம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, அங்கே நம்ம முதல் புத்தகத்தில் எங்கே முடித்தோம், ஆண்ட்ரூ வந்து கிளம்பிட்டார் யுத்த முனைக்கு. யாரெல்லாம் அங்கேருந்து கிளம்புனாங்க, டோலோகாவுன்ற அந்த துணிச்சலான ஒரு மனிதர்னு சொன்னோம் இல்லைங்களா. ஜன்னலில் ஏறி நின்று மதுவை குடிச்சிட்டு அப்படியே நிற்கிறார், ஒரு முட்டாள்தனமான துணிச்சல்காரர்னு சொல்லி அந்த கரடி சண்டை போடுற இடத்துல பேரோட நண்பராக நம்ம டோலோகாவை பார்த்துருப்போம். அவர் இங்கே தொடர்ந்து வருவார். பிறகு நம்ம பேர் வைக்கிற இடத்துல நம்ம மூணு பெண்களுடைய ஒரு குடும்பத்தை பார்த்துருப்போம். நடுவில் வேற இருப்பாங்க. முதல்ல சோனியா, கடைசியாக நட்டாஷான்னு சொல்லிட்டு. நட்டாஷா தான் அந்த போரிஸ் அப்படின்றவங்கள விரும்புகிற மாதிரி குழந்தைத்தனமாக காமிச்சிருப்போம். இந்த முதல்ல இருக்கக்கூடிய அந்த சோனியா விரும்புறது நிக்கலஸ் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து நிக்கலஸ் வந்து ரஸ்டோவ், அந்த மொத்தமே ரஸ்டோவ் குடும்பத்தை பற்றி தான் அங்கே பேசியிருப்போம். இந்த நிக்கலஸ் ரஸ்டோவ் அப்படிங்கிறவரும் இந்த ஆண்ட்ரூ பொல்கான்ஸ்கி இவங்க ரெண்டு பேரும் அந்த டோலோகோவ் அப்படிங்கிறவங்களும் முதல் கதையிலிருந்து இங்கே தொடர்ந்து வர்றாங்க. முதல் புத்தகத்திலிருந்து இரண்டாவது புத்தகத்துக்கு தொடர்கிறார்கள். அது தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு புது புது கதாபாத்திரங்களாக அறிமுகமாகும். இப்போ கதையோடைய இந்த இரண்டாவது புத்தகத்தோடைய ஆரம்பத்தில் என்ன அப்படின்னா, சேனாதிபதி குட்டுஜோவ் அவருடைய தலைமையில் வந்துட்டு ருஷ்ய இராணுவம் போராடிட்டு இருக்கிறாங்க, போருக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி. இதோட ஆரம்பத்தில் இந்த சேனாதிபதி வந்து இங்கே ஒரு பக்கத்தில் பிராவ்னா பக்கத்தில் ஆஸ்திரியாவில் ஒரு துருப்புகள் எல்லாம் சேர்ந்துருக்கிறாங்க, பார்வையிடுறதுக்கு வராரு. வந்து பார்த்தா எல்லாருமே ரொம்ப நீட்டாக இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய காலணிகள் எல்லாமே வந்து பிரச்சனையாக இருக்குது, ஓட்டைகளோட பிரச்சனைகளோட இருக்குது. இப்போ போர் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமானது அவங்க யார் உட்காந்துருக்க போகிறது, எல்லாருமே ஓடி குதிரைகள் பயணம் செய்து பயணத்தில் தான் போரே இருக்குது. அப்போது அப்படிப்பட்டவங்களுடைய கால் ஜோடுகள் சரியில்லை அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இராணுவம் வந்து எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து leo tolstoy குறிப்பு கொடுக்குற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பொதுவாகவே இவருடைய புத்தகத்தில், அதுவும் குறிப்பாக இந்த போரும் வாழ்வும் புத்தகத்தில் என்னன்னா, சொல்லப்பட்ட வரிகள் வார்த்தைகளை விட சொல்லப்படாத வரிகளும் வார்த்தைகளும் உண்மைகளும் நிறைய இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இந்த காலணிகள் ஏன் இங்கே இதை உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காருன்னா, அது அந்த நாட்டினுடைய இராணுவத்தின் நிலைமையை நமக்கு மறைமுகமாக விவரிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த இவர் ஒருத்தர் இருக்கார், நம்ம சொன்னோம்ல அந்த டோலோகாப், அவர் வந்து மோசமாக உடை அணிஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை வந்து டீப்ரமோட் பண்ணுறாங்க. அதுக்காக அவர் பயங்கர கோபமாக இருக்கார். இந்த மாதிரியான ஒரு இடத்துல குட்டுஜோ வந்து வராரு. குட்டுஜோவோட உதவியாளராக இங்கே ஆண்ட்ரூ போல்கான்ஸ்கி இருக்கார். ஆண்ட்ரூ போல்கான்ஸ்கியும் சரி நிக்கலஸும் சரி, நம்ம அங்கே எப்படி அறிமுகமாக இருக்கோம், இளவரசர்கள்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ அங்கே இளவரசர்களாக பெரிய குடும்பத்தில் இருந்தவர் இந்த போர்க்களத்தில் இந்த யுத்த முனையில் எப்படி நடந்துக்க போகிறாங்க, அந்த கேரக்டர் ஸ்டடியும் நம்ம இந்த இடத்துல நம்ம பண்ணணும். இப்போ இதுக்கப்புறம் அந்த இப்போ நம்ம ஆண்ட்ரூ எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு, குட்டுஜோ பக்கத்தில் இருக்காரு உதவியாளரான. இன்னொரு பக்கத்தில் ஆஸ்திரியா பக்கத்தில் இன்னொரு ஒரு கிராமத்தில் இன்னொரு ஒரு கேம்ப் இருக்கும். அங்கே தான் நிக்கலஸை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது நிக்கலஸ் ரஸ்டோவ் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பெரிய ஒரு இது ஒரு படையில் இருக்கிறாரு. அங்கே தலைமை அதிகாரியாக யார் இருக்காருன்னா டெனிசோவ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அந்த டெனிசோவோட பர்ஸை வந்து டெலியானின் டெலியானின் அல்லது டெலியானின் அவர் வந்து திருடிடுவாருன்ற மாதிரி ஒரு விஷுவல் கிரியேட் பண்ணுவாங்க. இப்போது அவரை உடனே இவர் சொல்லிடுவார், ரஸ்டோவை கண்டுபிடிச்சிட்டு இவர் தான், அதாவது நிக்கலஸ் ரஸ்டோவை கண்டுபிடிச்சிட்டு இவர் தான் எடுக்கிறார் எடுத்துட்டாருன்னு சொன்ன உடனே அது பொதுவில் சொன்னாலும் அவமானப்பட்டுறாரு. இந்த ட்ராமடைஸான விஷயம் யுத்த முனையில் நடந்துட்டு இருக்கு. அதாவது யுத்தம் ஆரம்பிக்க போது, யுத்தத்துக்கு போக போகிறோம், யுத்த முனையில் போர் வீரர்கள் கூடியிருக்கிறாங்க, அவங்க யூனிஃபார்மில் இருக்கிறாங்க. அப்போ நடக்கிற விஷயங்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போது ஒரு யுத்த முனையிலையும் மனிதர்கள் என்பவர்கள் தனி மனிதர்கள் தான். இந்த நாடு அந்த நாடு மோதுது, மோதட்டும், ஆனால் மனுஷன் என்றைக்குமே அவன் சாப்பிட, அவன் தூங்க, அவன் குடிக்க, அவன் சந்தோஷமா இருக்க தான் விரும்புகிறான். அந்த கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இங்கே தனி மனித வாழ்க்கையை ஒரு போர், மிகப்பெரிய போர்னா போர்னு ஒரு பெரிய ஃப்ரேம் தானே வச்சு பார்க்கணும், ஒரு மேக்ரோ தான் வியூவாக தானே இருக்கணும். ஆனால் அப்படி எழுதலை டால்ஸ்டாய். அவர் அந்த இடத்துல இருக்கிற மைக்ரோ, ஒரு பெரிய மேக்ரோவில் ஒரு மைக்ரோ, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன புள்ளியை பற்றி ரொம்ப நிதானமாக பேசிக்கிட்டே இருக்கார். அதுதான் அந்த தனி மனிதர்களுடைய குணநலன்கள், மதிப்புகள், கௌரவங்கள், இயல்புகள், குணச்சித்திரங்கள் எல்லாம் அதுக்குள்ள அதை தான் திரும்ப திரும்ப அவர் பேசிகிட்டு இருக்கார். ஸோ போருக்குள்ளும் அவர் வாழ்வை பேசுகிறார், வாழ்வை பற்றி பேசும்பொழுதும் அங்கு போரை பேசுகிறார். அதனால தான் போரும் வாழ்வும். இப்போ இது மாதிரி பொதுவில் வந்து சொல்லிட்டார்ல, இவர் தான் பர்ஸை எடுத்தாருன்னு, அதனால நிக்கலஸ் வந்து நீங்கள் மாதிரி பொதுவில் சொல்லக்கூடாது, மன்னிப்பு கேட்கணும், அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறாருன்னு ஒரு அழகான ட்ராமா மாதிரி ஒரு கதை மாதிரி போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ மொத்தமாகவே படை நெருங்கிருச்சு. எங்கேருந்து எதிரில் வர படை வந்து நெப்போலியனோட படை, அது நமக்கு நல்லாவே தெரியும். ஃப்ரெஞ்சு வந்து, அதாவது பிரான்ஸ் பீப்புள் ரஷ்யாக்குள்ளே நுழையிற இந்த போரை தான் இந்த முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். leo tolstoy ரஷ்யாவை சேர்ந்தவர் என்பதால் ரஷ்யாவின் பக்கத்தில் நடந்த, ருஷ்யா அல்லது ரஷ்யாவின் பக்கத்தில் நடந்த செய்திகள், தகவல்கள், நிஜங்கள், உண்மைகள் தான் நமக்கு அந்த பக்கத்தில் இருந்தால் நம்ம பார்த்துட்ருப்போம் போகிற. இது வரைக்கும் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு புக்கில் என்ன பார்த்தோன்னா, இந்த ருஷ்யாக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தோம். பிறகு இந்த ருஷ்ய மனிதர்கள் போரில் எப்படி இருக்கிறாங்கன்னு இந்த ரெண்டாவது புக்கில் பார்க்குறோம். இப்போ ஒரு இடத்துல ஆற்று பாலத்தை தகர்க்கணும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அது இந்த பர்சனல் ஈகோ இருக்குல்ல, அதனால அதுக்குள்ளே பெரிய குழப்பங்கள் நடக்குது. அங்கே ஒருத்தருக்கு வந்து தகவல்கள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுது, அது சரியாக போய் சேர மாட்டேங்குதுன்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் நடக்கும். ஆனால் கடைசியில் நீ அந்த இடத்துல ஒன்று சொல்லுவாங்க, நான் உன்கிட்ட வெடிமருந்து கொடுத்து அங்கே வைக்க தானே சொன்னேன், வெடிமருந்து கொடுத்து வைக்க சொன்னீங்க, பற்ற வைக்க சொல்லலையே அப்படின்ற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான விஷயங்கள்லாம் உள்ள இருக்கும். அது அப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் படிக்கும்போது ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நடக்கும். அப்புறம் க கடைசியாக கர்னல் என்ன சொல்வார், நான் நான் தகர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தகர்த்துட்டு நிக்கலஸ் இருப்பார் அப்போ பக்கத்தில், நீ தான் சாட்சி, நான் பாரு எவ்வளோ வீரமாக நடந்திருக்கேன், இதை நீ சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இப்போ இந்த இடத்துல பாலம் தகர்க்கப்பட்ட பிறகு இந்த இடத்துல ருஷ்ய படை கை ஓங்குது, சரிங்களா? இப்போ இதே மாதிரி இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, ஆஸ்திரிய படை, ஆஸ்திரியாவும் ரஷ்யாவும் கூட்டணியில் இருக்கிறாங்க. எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா பிரான்ஸ். இப்போ இவங்க என்னன்னா, ஒரு இடத்துல ஆஸ்திரிய படை தோற்று போயிருச்சு. ஒரு ஒரு அங்கங்கே தானே, ஒரு ஒரு இடத்துல தான் போர் நடக்குது. ஒரே போர் முழுசாக மகாபாரத போர் மாதிரி பதினாலு நாள் அப்படிலாம் நடக்கல, அங்கே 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 அங்கன்னு பல பகுதிகளில் நடந்துட்டுருக்கு. அப்போ இன்னொரு ஒரு இடத்துல நடக்கிற ஒரு இடத்துல ஆஸ்திரிய படை வந்து பிரான்ஸ் படைக்கிட்ட தோற்று போனனால அங்கே மேக்குன்னு ஒரு அதிகாரி தோற்று போயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒன்று போயிட்டுருக்கும். ஸோ இதுதான் ஆஸ்திரியாவுக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த பாலம் தகர்க்கப்பட்டனால இந்த இடத்துல ஒரு சின்ன வெற்றி அடையுது. இந்த வெற்றியை ஆஸ்திரிய சக்கரவர்த்திட்ட சொல்ல சொல்லி குட்டுஜோ வந்து நேரடியாகவே ஆண்ட்ரூவை அனுப்புகிறார். இவர் ஆண்ட்ரூ பொல்கான்ஸ்கியை அனுப்புகிறார். அவர் இங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் பார்க்குறாரு, அவ்வளவு பேர் காயப்பட்டிருக்காங்க, அவ்வளோ பேர் வேதனையில் இருக்காங்க. அந்த சோல்ஜர்ஸ், அதாவது அந்த படை வீரர்களை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. போகிற வழியெல்லாம் செலவுக்கு காசு கொடுக்குறார். அதை தான் நான் சொன்னேன், அவர் இளவரசராக இருக்கிறார், அவரிடம் பணம் இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையை பார்க்கும்பொழுது தன் தன் கையிலிருந்து எடுத்து கொடுக்கணும்னு தோணுது. அது ஒரு யுத்த முனை அப்படி. அதை விட அங்கே இருக்க தனி மனிதன் மேலே இருக்கக்கூடிய அன்பு அவருக்கு வருது. அந்த மாதிரி அவரோட கேரக்டர் இந்த இடத்துல ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கொடுத்துக்கிட்டே போகிறாரு, வழியில் பார்த்துக்கிட்டே போகிறாரு. போய் யுத்த மந்திரிகிட்ட போய் தகவல் சொல்கிறாரு. அவர் ஒன்றும் பெருசாக அதை எடுத்துக்கல. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் அங்கே ஆஸ்திரிய படை தோத்துச்சு, அங்கே எங்காளுங்க இறந்து போயிட்டாங்க, இங்கே ஒரு ஆள் எங்காளுங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இவருக்கு வருத்தமாக இருக்கும். எல்லாம் ஒன்று தானே, ஆஸ்திரியா வேற ரஷ்யா வேற இல்லைன்னு தானே நம்ம ப படையில் இருக்கோம், இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு, சரி சக்கரவர்த்திகிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பிளைபின்னு சொல்லிட்டு ஒரு ராஜதந்திரியோட தங்க வைப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அவர் ஒரு தகவல் சொல்வார், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, ரஷ்யாவும் ஆஸ்திரியாவும் ஒன்றா இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் ஆஸ்திரியா தனிப்பட்ட முறையில் பிரான்ஸோட ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு நினச்சிட்டு இருக்குன்னு அவருடைய கருத்தை சொல்வார். இவர் அதெல்லாம் அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, ஏதோ நீங்களா சொல்கிறீங்க, இவர் நம்ப மாட்டார். இப்போ நமக்கு leo tolstoy வந்து இந்த பக்கம்னு சொல்கிறாரா இந்த பக்கம்னு சொல்கிறாரா தெரியல. உண்மையாகவே ஆஸ்திரியா வந்து ரஷ்யாவோட இருந்ததுன்னு சொல்ல வராரா இல்லை இல்லைன்னு சொல்ல வராரா, இதெல்லாம் வந்து ரொம்ப இது வந்து ஒரு உண்மை நடந்த சம்பவங்களாக இருந்தாலும் ரொம்ப ஓரளவுக்கு தான் நமக்கு சொல்லப்படும். அதுதான் நான் சொன்னேன், வரலாறையும் கொஞ்சம் படிச்சுக்கிட்டாதான் நமக்கு இதிலிருந்து தெளிவு பிறக்கும். இப்போ போய் சக்கர கடைசி சக்கரவர்த்தியோட பேட்டி கிடைக்குது. ஆண்ட்ரூ சொல்லும் போது உண்மையாகவே சக்கரவர்த்தி ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ரொம்ப நன்றி சொல்கிறாரு, பாராட்டுறாரு. ஆனால் ஆண்ட்ரூவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இங்கே இன்னொன்று ஓப்பன் பண்ணுறாரு leo tolstoy. உண்மையாகவே சக்கரவர்த்தி சந்தோஷப்படுறாரா இல்லை ஒரு சம்பிரதாயமாக அவர் சந்தோஷப்படுறாரா அப்படின்னு அவருக்கு குழப்பம் வரும். இந்த குழப்பத்தை நமக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸோட குழப்பம் இருக்குது, கேரக்டர்ஸோடைய நம்பிக்கைகள் எல்லாம் நம்மக்கிட்ட சொல்கிறதோட leo tolstoy நிறுத்திப்பார். நீங்கள் இந்த கேரக்டர் நம்புனீங்கன்னா இவரை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்பலைன்னா இவரை நீங்கள் ரிஜெக்ட், இவரோட கருத்தை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்வார். இப்போ இதுக்கு அப் இப்போ வந்து மறுபடியும் இப்போ அந்த அந்த இடத்துல வெற்றி பெற்றோட நெப்போலியன் படை வந்து பின்வாங்கிருச்சு அப்படின்னு ஒரு வதந்தி வந்திருக்கும். ஆனால் இப்போ மறுபடியும் நெப்போலியன் வந்து தா மறுபடியும் கிளம்புறாரு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துடும். இது மறுபடியும் படையெடுத்து வர்றாருன்னா இவர் உடனடியாக கிளம்புறாரு. இப்போ பிளைபின் சொல்றாரு, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இங்கேயே உட்காருன்னொன்னே, இல்லை இல்லை நான் என்னுடைய படையோட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இப்போ படைக்கு கிளம்பி வர்றாரு. அங்கே கிளம்பி வர வழியிலையும் படையினர் குழம்பி இருக்கிறாங்க, பிரச்சனையோட இருக்காங்க, ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அங்கே ஒரு மருத்துவரோட மனைவிக்கு உதவியெல்லாம் செய்கிறாரு. செஞ்சு இவர் திரும்பி வந்து சேர்றார். வந்துட்டு குட்டுஜோவை பார்த்துட்டு சொல்கிறாரு, போர் ரொம்ப தீவிரமாக நடக்க போகுது, நான் வந்துட்டு பாக்ரேஷன் படைக்கில போய் சேர்றேன்னு. இவர் சொல்லுவாரப்பா அந்த படம் வந்து சோலி முடிய போகுது, நீ ஏன் அங்கே போகிறேன்னு. ஆண்ட்ரூ அழகாக ஒன்று சொல்வார், அதுக்காக தான் நான் அங்கே போகிறேன்ற அப்படின்னோடனே சரி நீ போ அப்படின்னோடனே இப்போ ஆண்ட்ரூ என்ன பண்ணுறாருன்னா இந்த பாக்ரேஷன் படைக்கு வந்து சேர்றார். இதுக்கு நடுவில் இந்த பிரச்சனையில் முராட்னு சொல்லிட்டு பிரான்ஸ் படை அதிகாரி என்ன பண்ணியிருப்பார்னா, இவர் இந்த குட்டுஜோ வந்து ஒரு ட்ரிக்கு பண்ணியிருப்பார். ஏற்கனவே அவங்க பண்ண ட்ரிக்கு தான். என்னென்னா ஏதோ ஒரு ட்ரிக் பண்ணி அவங்க இந்த படையை அமைதிப்படுத்தி வச்சிருப்பார். ஸோ பெரும் படை இருக்கிறதா நம்பி பிரான்ஸ் படை தயங்கி நிற்கும். இப்போ தான் ரொம்ப அழகாக ஒரு விஷயம், நெப்போலியன் என்ன பண்ணுறாரு, இந்த முராட்டுன்ற இந்த படை அதிகாரி, அதாவது நான் சொல்கிறது பிரான்ஸோடைய படை படை அதிகாரி, பிரெஞ்சு அதிகாரிக்கு நெப்போலியன்ட்ட இருந்தே கடிதம் வரும். அவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க, அந்த பிளான் உனக்கு தெரிஞ்சிருக்கியா தெரியாமல் இருக்கான்னு எனக்கு தெரில, உடனடியாக நீ வந்து இறங்கு அப்படின்னு சொன்னனால முராட்டுக்கு நெப்போலியன் கடிதம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுருவார். ஐயோ நம்ம வந்து தயங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அவர் வேகமாக வந்து பிரச்சனை ஐ மீன் என்ன சொல்கிறது போருக்கு வந்துடுறார். இப்போ யுத்த முனைய ஆரம்பிச்சிருது. இப்போ இந்த யுத்த முனையிலேருந்து சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஆண்ட்ரூ யுத்த முனைக்கு போகிறார், பாக்ரேஷன் படையில் இருக்கலாம்னு சொல்லிட்டு போகிறார் இல்லைங்களா. இப்போது ஒரு எல்லைக்கோடு இருக்குது. இந்த எல் நம்ம படங்கள்லேயே பார்த்துருப்போம், இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கோடுலாம் பார்த்துருப்போம், இந்திய சீன எல்லைக்கோடெல்லாம் பார்த்துருப்போம். இந்த எல்லைக்கோடுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நிற்கிறவன் இருக்கான்ல, அவன் அந்த எல்லையில் நிற்கிறான். ஆனால் ரெண்டு பேருமே மனுஷங்க தான். எங்கே சுற்றினாலும் நம்ம மனுஷங்க தான். இவர் போய் பார்க்கும்போது, ஆண்ட்ரூ பார்க்கும்போது அந்த பக்கம் நிற்கிறவனும் இந்த பக்கம் நிற்கிறவனும் இயல்பாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம டோலக்கோ அங்கே நின்று எதிரில் இருக்கவனோட இயல்பாக பேசிக்கிட்டு மது குடிச்சுக்கிட்டு, ஏன்னா யுத்தம் என்ற ஒன்று அறிவிக்கப்படவில்லை இன்னும். அடுத்த வினாடி கூட யுத்தம் தொடங்கலாம். அதற்கு முந்தைய வினாடி வரை அவர்கள் நண்பர்களாகவோ இல்லை சக மனிதர்களாகவோ பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த இடம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இவனே கூட அவனை கொல்லலாம், அவனே கூட இவனை தாக்கலாம். ஆனா அதற்கு முந்தைய வினாடி வரைக்கும் அவங்க ரொம்ப இயல்பா பேசிட்டு குடிக்கிறத பேசிட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு அப்படியெல்லாம் இருப்பாங்க. இப்போ இதை பார்த்து அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாரு. இப்போ இந்த இடத்துல திடீர்னு ஒரு யுத்தம், ஒரு குண்டு போடப்படும், யுத்தம் ஆரம்பிச்சிடும். உடனடியாக ரெண்டு க படைகளும் நேருக்கு நேராக மோதிக்குவாங்க. இப்போது இதுவா இந்த கை ஓங்குமா இந்த கை ஓங்குமான்னு தெரியாத ஒரு நிலைமையில நிலைமை மோசமாயிருச்சுன்னு சொல்லிட்டு பாக்ரேஷனை பின்வாங்க சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் பின்வாங்க மாட்டேங்கிறாரு. படை செதறுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் குழப்பம் வருது, நிறைய பேர் ஓடி போகிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இங்கே இந்த படையில தான் நிக்கலஸ் இருக்கார். நிக்கலஸ் வந்து ஒரு இடத்துல விழுந்துடுறார், பெருசாக அடிபட்டுருது. இப்போ அவரை நோக்கி கொல்றதுக்கு வராங்க. இந்த இடத்துல அழகாக ஒன்று leo tolstoy சொல்கிறார், வீட்டில் என்னை எல்லாருக்கும் பிடிக்கும். அவர் ஒரு இளவரசர் தானே, அவர் வீட்டில் எல்லாருக்கும் அவரை பிடிக்கும், அவர் ஊரில் எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாருக்கும் பிடித்தமான என்னை இவர்கள் கொல்ல வருகிறார்களேன்னு அவருக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்ம எல்லாருக்குமே எங்கேயோ யாருக்கோ பிடிச்சவங்க தான், நம்மளை நமக்கு தான் அந்த தவறான செயல்களும் நடக்குதுன்னு ஒன்று இருக்குல்ல, இதை பற்றி பேசுகிறாரு. இந்த தத்துவார்த்தங்கள் இருக்கு இல்லைங்களா, இதை தான் இந்த நாவலில் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம வெறும் கதையை மட்டுமோ இல்லை வெறும் போரை மட்டுமோ இல்லை வெறும் வரலாறை மட்டுமோ படிப்பதற்கான புத்தகம் அல்ல. அப்படி இருந்தால் இது உலகின் மிகச்சிறந்த புத்தகம்னு சொல்லப்பட்டிருக்காது இல்லைங்களா. ஏதோ ஒன்று இல்லை, எல்லாமும் இருக்கும். சைக்காலஜி அவ்வளோ அழகான உளவியல் இருக்கும். இந்த இடத்துல மரணத்துடைய கடைசி விளிம்பில் இருப்பதை போல் இருக்கும் நிலைமையில நிக்கலஸ் ரஸ்டோத்தோ நினைக்கிறாரு, என்னை எல்லாருக்கும் பிடிக்குமே, என்னை எப்படி இவங்க கொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அந்த மனநிலை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதற்கு பிறகு வந்து டோலோகாவ் வந்து எதிரியை பிடிக்கும்போது காயப்பட்டுறாரு. இதெல்லாம் நடக்கும்போது இப்போ இன்னைக்கு போர் நின்றுருக்கு, இன்னைக்கு போர் நின்றுருக்கு, நாளைக்கு வந்து இவங்க ஜெயிச்சாங்களா அவங்க தோத்தாங்க எதுவும் சொல்லலை. இப்போ இந்த இந்த இடத்துல ஒரு டூஷன் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் பீரங்கிகளை கைவிட்டு வர வேண்டிய சூழ்நிலை வரும். அதெல்லாம் ஆண்ட்ரூ பார்த்துருப்பார், ஆண்ட்ரூ உதவி பண்ணியிருப்பார். இப்போ கடைசியாக இந்த புத்தகம் எங்கே முடியும் அப்படின்னா, டூஷின் வந்து இந்த பீரங்கி படையை விட்டுட்டு வந்திருக்க, அவர் ஒரு அதிகாரி, பீரங்கி படை அதிகாரி, விட்டுட்டு வந்திருக்க கூடாதுன்னு எல்லாரும் டூஷின் மேலே குற்றம் சாட்டுவாங்க. அப்போ பாக்ரேஷன் வந்து அவரால் கேட்கவும் முடியாது, கேட்காம இருக்கவும் முடியாது. நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. யாரை குற்றம் சொல்கிறது, எப்படி கேள்வி கேட்குறதுன்னு தெரியாமல் பாக்ரேஷன் பார்த்துட்டே இருக்கும்போது இவர் ஏதோ சொல்ல ட்ரை பண்ணுவார் டூஷின். அப்போ ஆண்ட்ரூ வந்து சொல்வார், இல்லை அவரால் அவ்வளோதான் முடியும், அவர் எவ்வளோ முடியுமோ அவர் செஞ்சுருக்கிறாரு, அவர் இல்லை என்றால் இன்றைய நாள் நமக்கு இப்படியாக அமைந்திருக்காது அப்படின்னு சொல்லும்போது டூஷின் ரொம்ப சந்தோஷப்படுவார். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு மனுஷன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சொல்வார். ஸோ இந்த ஆண்ட்ரூவோட மனநிலை, டூஷினோட மனநிலை, பாக்ரேஷனுடைய மனநிலை, இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பக்கம் நிக்கலஸோட மனநிலை, இந்த மனநிலைகளை போர் சூழலில் யுத்த முனையில் மனநிலைகளை பற்றி பேசுவது ரொம்ப விசித்திரமாகவும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எழுத்தாகவும் இருந்தது. இதுதான் போரும் வாழ்வும் இந்த புத்தகத்துடைய இரண்டாவது புத்தகம், அதாவது பகுதி ஒன்று புத்தகம் இரண்டினுடைய சுருக்க உரை. தொடர்ந்து கேளுங்க, சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்து மூன்றாவது புத்தகத்தில் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.